அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. நாம் gaza இஸ்ரேல் போரை பற்றி ஏராளமான செய்திகளை பார்த்து வருகிறோம். இப்போது இந்த காசாவின் பழங்கால வரலாறுகள் பற்றி சில குறிப்புகளை நாம் அறிந்திருப்பது அவசியம் என்ற அடிப்படையில் காசாவை பற்றிய சில செய்தி குறிப்புகளை, வரலாற்று குறிப்புகளை உங்களோடு தற்போது பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதல் கட்டமாக நம்ம gaza போருன்னு சொல்றோம் இல்லையா, இதுல இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. அதாவது இங்கிலீஷ்ல சொல்றாங்க gaza ஸ்ட்ரிப்னு சொல்றாங்க, அரபியில அந்த கிதாஹு கஸான்னு சொல்லுவாங்க. அதை தமிழ்ல மொழிபெயர்ப்பதாக இருந்தால் gaza கரை என்று மொழிபெயர்த்துக் கொள்ளலாம். இந்த gaza கரை என்பது ஒரு அகண்ட பகுதி. அகண்ட பகுதினாக்கா கிட்டத்தட்ட 365 சதுர கிலோமீட்டர் அந்த பரப்பளவை கொண்ட ஒரு இடம் gaza கரை. இந்த gaza கரையில தான் தற்போது போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த gaza கரையினுடைய ஒரு முக்கியமான சிட்டி தான் இது gaza. gaza என்பது அந்த gaza கரையினுடைய முக்கியமான சிட்டி. அந்த gaza கரையினுடைய பெரிய நகரங்களில் ஒன்றாக இருப்பது இந்த gaza, அந்த காசாங்கிற நகரம். அப்போ அந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த gaza கரை என்பது அது அகண்ட பகுதி, அதில் உள்ள ஒரு சிட்டி தான் இது gaza நகரம் என்பது. இந்த சிட்டி மிக பழமை வாய்ந்த சிட்டி, கிட்டத்தட்ட பல்லாயிரம் ஆண்டுகள் வரலாறுகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு சிட்டி. இந்த சிட்டியை பத்தி குர்ஆன்ல வந்து ஒரு செய்தி வருது. இந்த சிட்டி என்னக்கா, இந்த சிட்டி இந்த இடத்துக்கு அவங்க மக்கத்து மக்கள் செல்வது பற்றி ஒரு செய்தி குர்ஆனில் இருக்கிறது. குறைஷின்னு ஒரு சூரா இருக்கு இல்லையா, ஈலாஃபி குறைஷின் ஈலாஃபிஹிம் ரிஹலத்த ஷித்தாயி வஸ்ஸைஃப் என்று அந்த அரபியர்கள் இஸ்லாத்திற்கு முன்பு மக்காவில் உள்ள அந்த குறைஷியர்கள் செய்வாங்கன்னாக்கா கோடை காலத்துல ஒரு வணிக பயணம் செய்வாங்க, அது மாதிரி குளிர் காலத்துல ஒரு வணிக பயணம் செய்வாங்க. ரிஹலத்த ஷித்தாயினாக்கா குளிர்காலத்தில் செய்யக்கூடிய வணிக பயணம். இந்த பயணம் எங்கே இருக்கும்னா யமனை நோக்கியதாக இருக்கும். அது மாதிரி அதே போல் சைஃப் அந்த கோடை காலத்துல ஒரு வணிக பயணம் செய்வாங்க. அந்த பயணம் எதை நோக்கி இருக்கும்? இந்த கசாவை நோக்கி இருக்கும். கசாவோடு அன்று சேர்ந்திருந்த அந்த சிறிய பகுதிகளை, ஷாம் பகுதிகளை நோக்கி என்ன செய்யும் இருக்கும். அப்ப இந்த வசனம் வந்து அந்த கசாவுடைய அந்த அவங்களுடைய பயணத்தை பற்றி தான் சொல்கிறது. அப்ப இந்த பயணத்துல வந்து என்ன செய்வாங்கன்னா அரபியர்கள் வந்து இந்த காசாவுக்கு வந்து போயிருந்தாங்க. அப்படி வந்து போயிருந்தவங்கள இந்த காசாவினுடைய இன்னொரு பேர் என்னக்கா, அதாவது gaza ஹாஷிம், ஹாஷிம் குலத்தாருடைய gaza என்று அதனுடைய இன்னொரு பேர் இருக்குது. என்ன ஹாஷிம் குலத்தாருடைய gaza அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஹாஷிம் குலம் வந்து நபிகள் நாயகத்தினுடைய குலம். அவங்க அந்த ஹாஷிம் குறைஷியில் உள்ள அந்த ஹாஷிம் குலத்திலிருந்து தான் வராங்களா இல்லையா? இப்ப நபிகள் நாயகத்தினுடைய முற்பாட்டனார் ஹாஷிம் இப்னு அப்துல் மனாஃப் என்ன செய்வாங்கன்னா அந்த வணிகத்திற்காக வேண்டி அந்த காசாவுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஒரு கட்டத்துல அந்த காசாவில வச்சு அவங்க இறந்துடுறாங்க. இறந்த பிறகு அந்த காசாவிலேயே அவங்க என்ன செய்யப்பட்டிருக்கிறாங்க, அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கிறது. இந்த விதத்திலையும் இந்த gaza ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கிறது. அது மாதிரி 4 இமாம்கள் சொல்றோம் இல்லையா, அது 4 இமாம்கள்ல ஒரு முக்கியமான இமாம் யாரு? இமாம் முஹம்மது பின் இத்ரீஸ் ஷாஃபி. இந்த முஹம்மது பின் இத்ரீஸ் ஷாஃபி அவர்கள் பிறந்த இடம் எது? இந்த gaza. அப்ப அந்த அந்த உலகத்துக்கு இது ஒரு அறிவு சூரியனாக வந்த இமாம் ஷாஃபியை இந்த உலகத்திற்கு தந்த இடம் இது காசாவாக இருக்கிறது. அப்ப இது மிகப்பெரிய ஒரு நாடா, மிகப்பெரிய பழமை வாய்ந்த நாடாக இருந்தாலும் எந்த காலத்திலையும் என்ன செய்யலைனாக்கா அது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக இருந்தாலும் தனி நாடாகவோ தனி அல்லது நாட்டினுடைய தலைநகராகவோ இது போய் செய்யல, கடந்த காலங்களில் இருந்ததில்லை. ஆனா வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக இருக்கிறது. அந்த பலஸ்தீனத்தினுடைய மொத்த நிலப்பரப்புல ஒரு 1.5% நிலப்பரப்பை பெற்றதாக இருக்கிறது. இதனுடைய பழைய வரலாறுகள் ஏராளம் இருந்தாலும் இந்த நவீன, அதாவது இந்த சமகால வரலாறையும் அதற்கு முந்தி உள்ள ஒரு நூறாண்டு கால வரலாறையும் நம்ம என்ன செய்யலாம், இப்போ குறிப்பு சுருக்கமாக பார்க்கலாம், பார்ப்பது அவசியமாக இருக்கிறது. 1917 இந்த gaza பகுதி பிரிட்டன் அரசால் ஆக்கிரமிக்கப்படுகிறது, கைப்பற்றப்படுகிறது. இதை கைப்பற்றப்பட்ட பிறகு 3 ஆண்டுகளுக்கு பிறகு அதை சுற்றி இருந்த ஒட்டுமொத்த பலஸ்தீனுடைய எல்லா பகுதிகளையும் பிரிட்டன் அரசாங்கம், British அரசாங்கம் கைப்பற்றிக் கொள்கிறது. அதன் பிறகு 1949 நடைபெற்ற ஒரு போரின் போது இந்த gaza பகுதியை முழுமையாக யாரு இந்த Egypt ஆக்கிரமித்துக் கொள்கிறது, Egypt இனுடைய கட்டுப்பாட்டுக்கு போய்விடுகிறது. இப்ப 1949 Egypt இன் கட்டுப்பாட்டிற்கு சென்ற இந்த gaza பகுதி பிறகு 1967 இஸ்ரேல் செய்யக்கூடிய ஒரு போர்ல இந்த பகுதிகளை மீட்டெடுக்கிறது. மீட்டெடுத்த பிறகு இந்த பகுதியை இஸ்ரேலோடு இணைத்துக் கொண்டு இஸ்ரேலுடைய இராணுவ ஆட்சியை எங்க இந்த நாட்டுக்குள்ள காசாவுக்குள்ள இந்த இஸ்ரேலிய அரசாங்கம் நடத்தி வந்தது நீண்ட நெடுங்காலமாக. அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட 1982 வந்து அந்த இஸ்ரேல் இராணுவம் தூரிசீனா பகுதியை ஆக்கிரமிச்சிருந்தது Egypt இனுடைய. அதுல இருந்து இது வெளியேறது ஒரு அமைதி ஒப்பந்தத்தின் மூலமாக Egypt தோடு செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தத்தை தொடர்ந்து அந்த தூரிசீனா பகுதிகளிலிருந்து வெளியேறும் பொழுதும் காசாவில் இதுதான் நடக்குது, இந்த இஸ்ரேலுடைய இராணுவ இது வந்து ஆட்சி தான் நடக்குது. அந்த இராணுவத்தினுடைய இது வந்து அடக்குமுறையில தான் அது இருக்குது. இப்போ இதை எதிர்த்து 1987 என்ன செய்கிறது, ஒரு மிகப்பெரிய முதல் palasutine எழுச்சி என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த எழுச்சி உருவாகிறது. அந்த எழுச்சியை தொடர்ந்து அந்த மக்கள் கடுமையாக அங்கு அடக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், வெளியேறுவதற்கு தடை விதிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய மதரசாக்கள் எல்லாம் முடக்கப்பட்டது, இடிக்கப்பட்டது. அதுல சில ஆயிரம் பேர் என்ன செய்றாங்க, இறந்தார்கள். பல ஆயிரம் பேர் என்ன செய்றாங்க, காயமடைந்தார்கள். இந்த செய்தி இதைத்தான் முதல் எழுச்சி, பாலஸ்தீனத்தினுடைய முதல் எழுச்சி என்று வரலாற்றில் குறிக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி 1994, அதுக்கு 94 அந்த யாசிர் அரபாத்திற்கும் அன்னைக்கு பிரதமராக அந்த இசாக் ராபினுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு அந்த gaza பகுதியிலிருந்து அந்த இராணுவத்தை திரும்ப பெறுவது, gaza பகுதியிலிருந்து அந்த இராணுவ ஆட்சியை திரும்ப பெறுவது என்ற முடிவுக்கு வந்து அடுத்த ஆண்டிலேயே என்ன செய்யப்படுகிறது, gaza பகுதியிலிருந்தும் அந்த gaza சிட்டியிலிருந்தும் அந்த gaza கரையினுடைய சில பகுதிகளிலிருந்தும் இராணுவம் வெளியேறுகிறது. யாசிர் அரபாத்தும் இஸ்ஹாக் ராபினும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில். அது மாதிரி அதுக்கப்புறம் 2005 வந்து ஏரியல் ஷரோன்னு சொல்லிட்டு ஒரு பிரதமர் வரான் இஸ்ரேல்ல. அவனுடைய காலத்துல இந்த gaza கரையிலிருந்து முழுமையாக என்ன செய்கிறது, இஸ்ரேலிய ராணுவம் வெளியேறி விடுகின்றது. வெளியேறிவிட்ட பிறகு இந்த மேற்கு கரை இருக்கு இல்லையா, மேற்கு கரையில் இருக்கக்கூடிய அந்த palasutine அரசோடு இதுவும் இணைந்து ஒரு பாலஸ்தீன மண்ணாக இந்த gaza என்ன செய்கிறது, நீடிக்கிறது. ஆயினும் இஸ்ரேலுடைய ஆதிக்கம் அங்கு இருக்கிறது. 2006 என்ன செய்கிறதுனா இந்த gaza பகுதிகளிலையும் அந்த பாலஸ்தீன பகுதிகளிலையும் மேற்கு கரையிலையும் எலெக்ஷன் தேர்தல் நடக்குகின்ற பொழுது இந்த gaza கரையில் என்ன செய்யுதுன்னாக்கா ஹமாஸ்ங்கிற அந்த கட்சி, ஹமாஸ்ங்கிற இயக்கம் பெருமளவுல வெற்றி பெறுகிறது. இதை அந்த பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய யாசிர் ரஃபாத்துடைய கட்சி இருக்கு இல்லையா, ஃபத்தாஹ் கட்சி, அதை ஏற்க மறுத்து சில பிரச்சனைகள் அங்கு நடக்கிறது. அரபு நாடுகளெல்லாம் சமரசம் செய்கிறது. இதற்கு பிறகு 2007 அங்க ஹமாஸனுடைய ஆட்சி எங்க வருது, அந்த gaza பகுதியில் வருகிறது. gaza பகுதியை ஆளக்கூடிய கட்சியாக ஹமாஸ் உருவெடுத்து விடுகிறது. இன்னைக்கு வரையிலும் அந்த gaza ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. ஹமாஸ் வந்த பிறகு, ஹமாஸ் அந்த காசாவினுடைய நிர்வாகத்தை கைப்பற்றிய பிறகு அன்னையிலிருந்து இது இஸ்ரேலுக்கு முதல் எதிரியாக இந்த gaza பகுதியும் ஹமாஸும் பார்க்கப்படுகிறது. முதல் போரை 2008 வந்து அந்த காசாவுக்கு எதிரான முதல் போரை யாரு, இஸ்ரேல் தொடங்குகிறது. இதை அங்கிருந்த போராளி குழுக்கள் செய்தாங்கன்னாக்கா எதிர்கொண்டாங்க. ஃபுர்கான் போர் என்று பெயரிட்டு, ஃபுர்கான்னாக்கா சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறிவிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். இது இப்ப சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் இடையே உள்ள போர் என்ற அடிப்படையில அதுக்கு ஃபுர்கான் என்று பெயர் வைத்து ஃபுர்கான் என்ற ஒரு போரை நடத்தினாங்க. இந்த போர் கிட்டத்தட்ட 23 நாட்கள் தொடர்ந்து நடந்தது. தடை செய்யப்பட்ட பல ஆயுதங்களை இஸ்ரேல் பலஸ்தீன gaza மக்களுக்கு எதிராக அங்கே செய்தது, பயன்படுத்தியது. அது மாதிரி 1000 டன் வெடிமருந்துகளை கொண்டு அந்த நகரை அழிப்பதற்காக வேண்டி கொட்டியது. அந்த சமயத்தில் அங்கிருந்த அந்த எதிர்ப்பாளர்கள், பாலஸ்தீன போராளிகள் கிட்டத்தட்ட ஒரு 17 கிலோமீட்டர் தூரம் வரையிலும் உண்டான இஸ்ரேலிய நகரங்களை 750 ஏவுகணைகளை பயன்படுத்தி வச்சுறாங்க, தாக்குனாங்க. அன்னைக்கு அந்த 2008 அந்த பிர் சபா, அல் உசூத் போன்ற இஸ்ரேலிய நகரங்கள் போராளிகளால தாக்கப்பட்டது. இந்த போர்ல கிட்டத்தட்ட 1430 பலஸ்தீன மக்கள், காசாவுடைய மக்கள் வீரமரணம் அடைந்தார்கள். 5400க்கும் அதிகமானவர் செய்தாங்க, காயமடைந்தாங்க. 10,000க்கும் மேற்பட்ட வீடுகள் இந்த போரில் இடிக்கப்பட்டது. ஆனால் எதிர்த்தரப்புல வந்து உயிர் சேதம் கம்மி, 13 பேர் இருந்ததாகவும் 300 பேர் இஸ்ரேல் பக்கத்திலிருந்து காயம்பட்டதாகவும் குறிப்புகளில் எழுதப்பட்டிருக்கிறது. இது முதல் போர் காசாவில். அடுத்து இதற்கு பிறகு கொஞ்ச காலம் அமைதி. அந்த அமைதிக்கு பிறகு 2008 4 வருஷத்துக்கு பிறகு 2012 செய்கிறது காசாவை இந்த இஸ்ரேல் தாக்குகிறது. காசாவை அதாவது இந்த தாக்குதலையும் போராளிகள் எதிர்கொண்டாங்க. இதுக்கு ஒரு அழகான பேரையும் வச்சாங்க, ஹஜாரத்தின் சிஜ்ஜில். குர்ஆனுடைய அந்த ஃபீல் சூறாவில் வருது, அலந்தர கை ஃபஃபால வருது, அதுல வந்து இது தர்மீஹிம் பி ஹஜாரத்தின் மின் சிஜ்ஜில் வருது. அப்ப அந்த சூடேற்றப்பட்ட கற்களை அவைகள் எரியும் வருதா இல்லையா, அந்த ஹஜாரத்து சிஜ்ஜீன் என்ற பெயரை இந்த போருக்கு வைத்து இந்த போரையும் எதிர்கொண்டார்கள் gaza மக்கள். 8 நாள் இந்த போர் நடந்தது. 180 பலஸ்தீன மக்கள் ஷஹீதானார்கள். 1300 பேர் காயமடைந்தார்கள். எதிர்த்து இஸ்ரேல் தரப்பில் வெறும் 20 பேர் செத்ததாகவும் 650 பேர் காயமடைந்ததாகவும் அந்த குறிப்புகளில் சொல்கிறது. இதற்கு பிறகு கொஞ்ச காலம் அமைதி. அந்த அமைதிக்கு பிறகு 2012க்கு பிறகு மூன்றாவது போரை 2014 இஸ்ரேல் தொடங்குகிறது. இதையும் அங்கிருந்த இஸ்லாமிய போராளிகள் செய்தாங்கன்னாக்கா எதிர்கொண்டாங்க. இதுக்கு பேர் வச்சாங்க அஸ்ஃபில் மக்கூல் என்று. அதே ஃபீல் சுறாவில கடைசியில் வரக்கூடிய வார்த்தை அது. என்ன வார்த்தைனாக்கா மென்று போடப்பட்ட வைக்கோல்கள் அதுக்கு அர்த்தம். இப்ப அந்த பேரை அஸ்ஃபில் மக்கூல் என்ற பேரை வைத்து அந்த போரை, அந்த மூன்றாவது போரையும் எதிர்கொண்டார்கள். இந்த மூன்றாவது போர் 51 நாட்கள் தொடர்ந்து நடந்தது. அன்னைக்கு மிகப்பெரிய தாக்கங்களையும் பாதிப்புகளையும் அழிவுகளையும் இந்த பேர் போர் ஏற்படுத்தியது. கிட்டத்தட்ட 60,000 இலக்குகள் காசாவில் செய்யப்பட்டது, தாக்கப்பட்டது. அது 2322 அந்த பலஸ்தீன மக்கள், காசாவுடைய மக்கள் ஷஹீதானார்கள். 11,000த்திற்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். அது மாதிரி அந்த எதிரணியில் வந்து இது செத்தவர்களுடைய எண்ணிக்கை 72 என்றும் காயம்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 2522 என்றும் சொல்லப்படுகிறது. இது வந்து அது மூன்றாவது நடந்த போர். gaza எத்தனை போரை சந்தித்து இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். அது மாதிரி நான்காவது போரை 2019 ஒரு அந்த சராயல் குதுஸ் ஒரு படை இருக்கு இல்லையா, அந்த படையினுடைய தளபதியினுடைய வீட்டை தாக்கி அந்த போரை ஆரம்பித்தது. இதையும் என்ன செய்தாங்க வந்து அந்த பலஸ்தீன போராளிகள் சைஹத்துல் ஃபஜ்ர் என்ற பெயரை இட்டு, சைஹத்துல் ஃபஜ்ர்னா அதிகாலையில் இறங்கி இடியில் அர்த்தம் இருக்கு. அப்ப அந்த சைஹத்துல் ஃபஜ்ர் யுத்தம் என்ற பெயரிட்டு எதிர்கொண்டார்கள். இதிலும் 34 பேர் என்ன செய்தாங்க, ஷஹீதானாங்க, 100 பேருக்கு மேல காயமடைந்திருக்கிறார்கள். அது மாதிரி ஐந்தாவது போர் சைஃபுல் குதுஸ். சைஃபுல் குதுஸ்ங்கிற போரை அந்த gaza மக்கள் என்ன செய்தாங்க, palasutine நடத்தினாங்க. இது எதுக்குன்னாக்கா இந்த அல் அக்ஸா பள்ளியில வந்து தொடர்ந்து அத்துமீறி கொண்டிருந்த இஸ்ரேலை கண்டித்து அதற்கு எதிராக எழுந்த ஒரு கிளர்ச்சியின் போது நடந்த போர் தான் இந்த சைஃபுல் குதுசுங்கிற போர். இதுலையும் 250 பலஸ்தீன மக்கள் ஷஹீதானார்கள், 5000 பேர் என்ன செய்தாங்க, காயமடைந்தாங்க. எதிர் தரப்புல காயம் 12 பேர் செத்தான் என்றும் 330 பேர் காயமடைந்தார்கள் என்றும் குறிப்புகளில் பார்க்க முடிகிறது. அது மாதிரி ஆறாவது போரை 2022 நடந்தது. இதுவும் சராயல் குதுஸ் என்ற அந்த படையணியினுடைய ஒரு தலைவருடைய வீட்டை தாக்கி தொடங்கப்பட்டது. இதையும் ஃபஜ்ரு சாதிக் யுத்தம் என்ற பெயரில், ஃபஜ்ரு அதிகாலை வெளிச்சத்தினுடைய யுத்தம் என்ற பெயரில் என்ன செய்தாங்க, அந்த பலஸ்தீன போராளிகள் எதிர்கொண்டார்கள். இதுலேயும் 46 பேர் என்ன செய்தாங்க, ஷஹீதானாங்க. 313 பேர் என்ன செய்தாங்க, அதாவது காயமடைந்திருக்கிறார்கள். இப்படி வரலாற்றில் கிட்டத்தட்ட ஒரு இந்த இஸ்ரேல் இந்த 1917 இருந்து ஒரு 6 அல்லது 7 யுத்தங்களை இந்த பூமி சந்தித்திருக்கிறது, gaza என்ற பூமி சந்தித்திருக்கிறது. இப்படி தொடர்ந்து அதாவது இவர்கள் நம்ம சில பேர் சொல்றாங்க ஹமாஸ் தான் தாக்கிச்சுது, தாக்குறதுனால தான் அவன் திருப்பி தாக்குறான்னு சொல்லி சொல்றாங்க. ஹமாஸ் தாக்காம இருந்தாலும் வந்து தாக்கும். ஏன்னாக்கா ஒவ்வொரு கால இடைவெளியில இந்த நகரம் முன்னேறக்கூடாது, இந்த நகரம் டெவலப் ஆகிவிடக்கூடாது, டெவலப் ஆனால் நாளைக்கு நமக்கு எதிராக வந்து நிற்கும் என்று எண்ணி ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளிகளிலே இந்த நகரத்தை தாக்குவதை இஸ்ரேல் வழமையாக கொண்டிருக்கிறது. அப்புறம் இந்த 2022 போன வருஷம் நடந்த தாக்குதலுக்கு பிறகு இப்போ அந்த தூஃபானுல் அக்ஸா என்ற போர் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தூஃபானுல் அக்ஸா போர் முன்புள்ள எல்லா போரிலிருந்தும் மாறுபட்டு வேறுபட்டு போராளிகளுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய போராக இதுவரை இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அந்த மக்களுக்கு மேலும் மேலும் உதவ வேண்டும். அல்லாஹ் அந்த மக்களுக்கு அந்த போரில் வெற்றியை தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நீங்களும் அவ்வாறே பிரார்த்தனை செய்யுங்கள். அன்பிற்குரியவர்களை, நம்முடைய அந்த சேனலில் சொல்லப்படுகிற செய்திகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் மட்டும் நம்முடைய சேனலை செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். அது மாதிரி பெல் மற்றும் ஆல் பட்டன்களையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நாம் எப்போதெல்லாம் பதிவுகளை பதிவிடுகின்றோமோ அப்போதெல்லாம் அந்த பதிவுகள் உங்களை வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.